தமிழகத்தில் இந்துக்களுக்கு எதிரான ஆட்சி நடந்து வருகிறது. இந்துக்களை இழிவுபடுத்துபவர்களைத்தான் நாம் மீண்டும் ஆட்சியில் அமர வைக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும் என்று ஹிந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். அத்துடன் விழுப்புரத்தில் ஒரு சட்டசபை தொகுதியில் 30 அமைச்சர்களுக்கு என்ன வேலை? கோடிக்கணக்கில் செலவழித்து வெற்றி பெற்ற எம்எல்ஏ சும்மாவா இருக்கப் போகிறார்? தேர்தலில் செலவு செய்த பணத்துக்காக மீண்டும் வருமானம் ஈட்டத்தான் பார்ப்பார். மக்கள் சரியானவர்களை தேர்ந்தெடுக்க அவர்களை வழிநடத்தி செல்ல வேண்டியது ஹிந்து முன்னணியின் பொறுப்பு என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேசியுள்ளார். சமூக வலைதளங்களில் வெளியாகும் வேலைவாய்ப்பு குறித்த விளம்பரங்களை நம்பி முன்பணம் செலுத்தி ஏமாற வேண்டாம் என மின் வாரியம் எச்சரித்துள்ளது. சமூக வலைதளங்கள், போலி இணையதளங்கள் போன்றவற்றில் வெளியாகும் மின்வாரியத்தில் வேலைவாய்ப்பு என்ற விளம்பரங்களை நம்ப வேண்டாம். பொதுமக்கள் விழிப்புடன் இருந்து வேலைவாய்ப்பு மோசடிகளில் சிக்காமல் இருக்க வேண்டும். சந்தேகத்திற்கு இடமான செயல்பாடு ஏதேனும் இருந்தால் சைபர் கிரைம் இணையதளத்தை https://cybercrime.gov.in என்ற முகவரியில் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம். மேலும் 1930 என்ற கட்டணமில்லாத தொலைபேசி எண்ணிலும் புகார் அளிக்கலாம். வேலைக்காக முன்பணம் எதுவும் கட்ட வேண்டாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. வேலை நிறுத்த நோட்டீஸ் அனுப்பிய போக்குவரத்து தொழிற்சங்கத்தினருக்கு 24ஆம் தேதி சமரச பேச்சு நடத்த வரும்படி தொழிலாளர் நல ஆணையத்தின் இணை கமிஷனர் அழைப்பு விடுத்துள்ளார். அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கான 14வது ஊதிய ஒப்பந்தம் 2 ஆண்டுகளுக்கு முன் முடிந்தும் புதிய ஒப்பந்தம் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. ஊதிய ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். ஓய்வூதியர்களின் 103 மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும். பணியின் போது உயிரிழந்தோரின் வாரிசுகளுக்கு கருணை வேலை வழங்க வேண்டும் என போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்கள் அரசை வலியுறுத்தியுள்ளன. அரசு கண்டுகொள்ளாததால் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. முறைப்படி நோட்டீஸும் அளித்துள்ளன. இந்நிலையில் சமரச பேச்சு நடத்த வரும் 24ஆம் தேதி பிற்பகல் 4 மணிக்கு தேனாம்பேட்டையில் உள்ள தொழிலாளர் அலுவலகத்திற்கு வருமாறு தொழிற்சங்கங்களுக்கு தொழிலாளர் நல ஆணையத்தின் இணை கமிஷனர் அழைப்பு விடுத்துள்ளார். ஏற்கனவே கடந்த ஆண்டு டிசம்பர் 27, இந்த ஆண்டு ஜனவரி 3, 8, 19, பிப்ரவரி 7, 21, மார்ச் 6 ஆகிய தேதிகளில் சமரச பேச்சு நடந்தும் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, சேலம் மற்றும் நீலகிரி மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் கர்நாடக மாநிலத்தில் டெங்கு காய்ச்சல் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. எனவே தமிழகத்தின் எல்லையோர மாவட்டங்களில் டெங்கு காய்ச்சல் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி கண்காணிக்க வேண்டும். ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு, தனியார் கிளினிக்குகளில் பதிவாகும் காய்ச்சல், டெங்கு அறிகுறிகள் பற்றிய விவரங்களை சேகரிக்க வேண்டும். ஆபத்தான பகுதிகளில் கள ஆய்வாளர்களை நியமித்து பொதுமக்கள், மாணவர்களுக்கு சுற்றுப்புற தூய்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். காலி மனைகளில் தேங்கியுள்ள குப்பையை அகற்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அறிவுறுத்த வேண்டும். கொசு பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். கொசுக்கள் அதிகமாக பெருகும் இடங்களை கண்டறிந்து குளோரின் தெளித்து சுத்தப்படுத்த வேண்டும். அரசு, தனியார் வளாகங்களை ஏடிஸ் கொசு இல்லாத வளாகங்களாக மாற்ற விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நீட் தேர்வு ஊழல் மிகுந்தது. இதை நாங்கள் 4-5 ஆண்டுகளாகவே கூறி வருகிறோம். தமிழக அரசு நீட் தேர்வு தேவையில்லை என சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. ஆனாலும் அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் கூறியுள்ளார். அத்துடன் மாநில அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேரும் தகுதிக்காக நீட் நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இதை துவக்கத்தில் இருந்தே பலரும் எதிர்க்கின்றனர். மாநில அரசின் கல்லூரிகளில் மாணவர்களை சேர்க்க மாநில அரசுகளே நுழைவுத் தேர்வு நடத்தி கொள்ளும் முறைதான் சரியானது. அதை விடுத்து மத்திய அரசின் ஏஜென்சி வாயிலாக தேர்வு நடத்துகின்றனர். எப்படியாவது மருத்துவ படிப்பில் நுழைந்துவிட வேண்டும் என்று நாடு முழுவதும் இருந்து மாணவர்கள் மோதும் போது தேர்வில் முறைகேடுகளும் தவறுகளும் நடக்கத்தான் செய்யும். அப்படித்தான் தவறுகள் தொடர்கின்றன. அதற்காக தவறு நடப்பதை ஏற்க முடியாது. முறையாக தேர்வை நடத்த முடியாத மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தவறுகளுக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் ப. சிதம்பரம் கூறியுள்ளார். டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் நீதிமன்ற காவலில் உள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் உடல்நிலைக்கு கடும் ஆபத்து இருப்பதாக ஆம் ஆத்மி கட்சி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மாநில அமைச்சர் அதிஷி கூறும்போது, கடுமையான நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் கெஜ்ரிவாலின் சர்க்கரை அளவு மோசமாக குறைந்துள்ளது. கெஜ்ரிவாலுக்கு பக்கவாதம் ஏற்பட்டால், மூளை பாதிப்பு ஏற்பட்டால் யார் பொறுப்பு? ஆம் ஆத்மி கட்சி தலைவர் சிறையில் இருப்பதால் அவருக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்க முடியவில்லை. இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்தை அணுகுவது குறித்து வழக்கறிஞர்கள் மற்றும் மருத்துவர்களிடம் ஆலோசனை நடத்தி வருகிறோம். கெஜ்ரிவாலுக்கு ஏதாவது நேர்ந்தால் நாடு மட்டுமல்ல கடவுளும் மன்னிக்க மாட்டார் என்பதை பாஜக அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அதிஷி கூறியுள்ளார்.